கொஞ்சம் முன்கூட்டியே போயிடுவேன். விழாக்காரங்களே கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு சொன்னாலும் நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள், நான் முன்னாடியே வந்துடுன்னு வந்துடுவேன். அந்த மாதிரி தான் பழக்கம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு சூசகமாக சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னு தெரியல, அமைச்சர் சொன்னாங்கன்ட்டு சரின்ட்டு லேட்டாக வந்தேன். வந்த பிறகு ஒரு குற்ற உணர்வு. அமைச்சர் உட்காந்துருக்காரு, மேயர் உட்காந்துருக்காங்க, எல்லாருக்கும் போது நம்ம லேட்டாக வரணும்னு கூச்சமாக இருந்தது. மேடைக்கு வந்த பிறகு தெரிஞ்சது நான் ஏன் லேட்டாக வந்தேன்னு. இது மாணவர்கள் உட்கார்ற சபை. ஸ்கூலுக்கு எப்பவுமே லேட்டாக போய் பழக்கமுள்ள பாண்டியராஜன் இந்த விழாவுக்கு மட்டும் எப்படி சீக்கிரமாக வந்துடுவேன். மாணவர்களை ஊக்குவிக்கிற இந்த விழாவில் நம்ம மட்டும் எப்படி கரெக்டாக வந்துடுவோம்? அந்த பழக்க தோஷம். இது அற்புதமான விழா. நான் சேகர் பாபு அவர்களை பற்றி ஒரே வார்த்தை சொன்னால், ஒரு விழாவை ஒருவர் திறம்பட எடுத்தால் வெற்றி விழாவாக அதை உருவாக்கினா அந்த மனிதரால் உலகத்தில் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். இது நடைமுறை, இது ஒரு பழமொழி. இது ஒரு விழா நடத்துகிறான். ஆனால் இவர் அப்படி இல்லை, தினம் 3-4 விழா நடத்துகிறார். அதுவும் முத்து முத்தான விழாங்க. எப்படி பிளான் பண்ணுறாரு, எப்படி இன்விடேஷன் போடுறாரு, எப்படி விஐபிலாம் இன்வைட் பண்ணுறாரு. இவர் விழாவுக்கு கூப்பிட்டா யாரும் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி கூடுவார். இவர் கூப்பிடலன்னா தான் வருத்தமாக இருக்கும், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, ஏன் நம்மளை கூப்பிடல அப்படின்னு ஃபீலிங் இருக்கும். அது எல்லாரையும் அரவணைச்சு அந்த அதிகார பதவியில் இருந்தாலும் அன்பாலே எல்லாரையும் அழைக்கிறது, அதான் அவருடைய ஹைலைட்டான குணம். இன்றைக்கி நான் ஓடோடி வர்றேன், லேட்டாக வந்துட்டேன்னு அதுக்கு வருத்தப்படுறேன்னா அது சேகர் பாபு அண்ணனுடைய அந்த பெருந்தன்மை, அந்த நட்பு தான். இன்றைக்கி அமைச்சர் அவரை பற்றி நான் ஒரு 2 வாரம் சொல்லிக்கிறேன். அவருக்கு எனக்கும் சில ஒற்றுமையெல்லாம் இருக்குது. எனக்கும் அமைச்சருடைய பேர்லேயே ஒரு அண்ணன் இருக்காப்புல, இருந்தாப்புல, அதே பேரில் இருக்கிறதால சரி நம்ம அண்ணனை பார்க்குற மாதிரி அமைச்சரை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது, 1959 தான் அவரும் பிறந்திருக்காரு, நானும் பிறந்திருக்கேன். 2 பேரும் ஒரே வருஷம். ஆனால் அவர் சீனியர், ஒரு 3-4 மாதம் முன்னாடி பிறந்தார். அதனால் அண்ணன் சொல்கிற ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு அருமையான இடம் அது. இங்கே வந்தால் பிரியா மேடம் முகத்தை பார்த்தாலே அந்த அதிகார பதவியில் இருந்தால் கூட ஒரு அன்பாக எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி விசாரிக்கிற ஒரு குணம். இது இவங்க எல்லாமே ஒரு அன்பில் விழா நடத்துகிற ஒரு கூட்டம். இதில் கலைஞரை பற்றி பேசணும், நம்ம முதல்வரை பற்றி பேசணும்னா இது என்னதுக்கு இனிக்காமல் இருக்குமா? இதுக்கு கொடுத்து வைக்கணும்ல. நான் இதை ஒரு புனிதமான விழாவாக நினைக்கிறேன். மாணவர்களுக்கு உதவி பண்ணுறது இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது.
ஒரு சம்பவம் சொல்கிறேன். மாணவர்கள் நீங்கள் உதவி பெறுறீங்க, சந்தோஷம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை கொஞ்சம் அக்கறையாக யோசிங்க. என்னுடைய நண்பர் மரபின் மைந்தன் முத்தையார்னு கோயம்புத்தூர்ல இருக்கார். அவர் நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் புத்தகம் வாங்கி கொடுக்குறது, நோட் புக்கு இதெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு அமைப்பு. அவங்கக்கிட்ட ஒரு பொண்ணு வந்து, எனக்கு நான் படிக்கிறேன், எனக்கு புத்தகம் வாங்கித்தாங்க, நோட் புக் வாங்கித்தாங்கன்னா அவர் லிஸ்ட்டு கேட்குறாரு. என்ன படிக்கிறோமா, என்னென்ன புக்கு வேணும், எவ்வளோ மேக்ஸ் புக்கு நோட் புக் எவ்வளோ, கட்டம் போடுறது எவ்வளோ, கோடு போடுறது எவ்வளோ, அதெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது லிஸ்ட்டு கொடுக்குது. கொடுத்தோன்னே அந்த பொண்ணு நாளைக்கு வாங்கன்ட்டு அந்த புத்தகம் நோட் புக்கு எல்லாம் வாங்கி அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரு 4 பென்சிலு ஒரு 2 பேனாவும் கொடுக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, அங்கிள் எனக்கு நோட் புக்கு பேனா தான், நோட் புக்கு புக்கு தான் இல்லை, என்கிட்ட பேனாவும் பென்சில் இருக்குது, தயவு செஞ்சு இதை வச்சிங்க, வேறு யாருக்குன்னா கொடுங்கன்னு. அந்த பண்பு தான் நம்ம எல்லாத்தையும் இருக்கணும். கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அது மற்றவங்களுக்கு உதவி கிடைக்காம போகக்கூடாது. நம்ம கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கு கிடைக்கணும். இப்படி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எண்ணம் இன்னும் தோணும். நிறைய பேர் கொடுக்கணும் அந்த எண்ணம் வரணும். ஒரு கொடுக்குற குணம் எல்லாருக்கும் இல்லை. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், ஈகை குணம் பிறப்பில் இருக்குன்றான். கொடுக்குற குணம் பிறப்பிலே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஒரு புராண கதை, இது புராணத்தை நம்புறவங்களும் சரி, இல்லைன்னா அந்த கதை நல்லா இருந்து. ஒரு கர்ணன் ஆத்தங்கரையில் ஒரு பாறை மேலே உட்காந்து குளிக்கிறாராம். புராணத்தில் கர்ணன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறார். கிணத்துல எண்ணெய் இருக்குது, அதை இடது பக்கம் எடுத்து வலது பக்கம் கையில் எண்ணெய் எடுத்து சீக்காய் எடுத்து தேய்க்கிறாரு. அப்போ ஒருத்தன் போய் ஐயா தர்மன்றான். ராஜ்யசபையிலேருந்து என்ன கொடுக்கலாம், இன்னும் ஆத்தங்கரையில் இருக்கோம், குளிச்சுட்டு இருக்கோம், இப்போ என்ன கொடுக்குறதுன்னா டக்குன்னு உத்து கவனிச்சாரான். அந்த எண்ணெய் கிண்ணம் அது தங்க கிண்ணம். உடனே அவர் அதை பார்த்து அந்த தங்க கிண்ணத்தை கையில் சீக்காவாக இருக்குது, ரைட் ஹேண்டில் எடுக்கல, லெஃப்டில் எடுத்து அதை வச்சுக்கான்னு கொடுத்தாராம். அவன் உடனே சொன்னான், கூட வந்து, ஏங்க தர்மத்தை இடது கையில் பண்ணக்கூடாதுங்க. யோ, அந்த இடது கையா வலது கையா அதெல்லாம் இல்லை, தர்மம் கொடுக்கணும்னு என்ன வந்துச்சு இல்லை, நான் கொடுக்கறதுக்குள்ளே அதை கை மாற்றுறதுக்குள்ளே மனசு மாறிடும். கொடுக்கலாமா கொடுக்கூடாதுன்னு நான் கொடுக்காம போயிடுவேன். அதனால் தோணும் போதே கொடுத்துடணும்.
தர்மம்ன்றது நினைக்கும் போது கொடுத்துடணும். அந்த வகையில் இங்கே எல்லாரும் கொடுக்கணும், உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, கொடுக்குறாங்க, படிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. பெரிய தர்மமே அந்த வறுமையில் ஏழ்மையில் உள்ளவங்களுக்கு கல்வி செலுத்த தானமாக கொடுக்குறது தான். அந்த நிகழ்ச்சி நடக்கிற இந்த இடம் அது கலைஞர் பேரால் நடக்குது, நம்ம தளபதி பேரால் நடக்குது. ஹியூமரை பற்றி நிறையா பேச நினச்சேன், ஆனால் இது வந்து ஒரு உணர்ச்சிகரமான மாதிரியாக இருக்குது. ஹியூமர் பேசுறதை விட கலைஞர் அவர்கள் ஒரு டிவி பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது அவங்கள ஊழல்லாம் எடுத்துகிட்டு, சார் உங்களுக்கு கொஞ்சம் வெளியே வச்சு எடுக்கணும்னு வெளியில் கூப்பிட்டு வந்து கலைஞரை நடக்க வச்சாங்களாம். நடக்கும்போது நீங்கள் கொஞ்சம் அந்த பக்கம் பார்த்து நடக்கணும், எப்படி பார்க்கணும், இப்படி நேராக தான் நடக்கணும்னா, இல்லை இல்லை நீங்கள் அங்கே பார்க்கும்போது தளபதி தரோம், நீங்கள் தளபதியை பார்த்து அவர் மாதிரி நடக்க அப்படின்னா, யோ இதே ரொம்ப இருக்குது, என்னை பார்த்து தான் தளபதி நடக்கணுமே தவிர நான் அவரை பார்த்து நடக்கூடாதுயா அப்படின்னா. அந்த நேரத்தில் ஒரு ஹியூமர். அது இந்த கல்வி கற்றவங்க அறிவை வளர்த்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி நாடெல்லாம் வரும். அற்புதமான விழா. மனசு நிறைந்த மக்கள்லாம் மேலே இருக்கிற விழா சிறப்புடைய என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.